ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப மார்னிங் மார்னிங் எல்லாரும் வந்திருக்கீங்க, press, media, social media channels, digital channels. So ரொம்ப ரொம்ப thanks for that. நீங்கள் ஆல்ரெடி ஏவி பார்த்துருக்கீங்க. So ABC Talkies, all about cinema. It's an open market place. First time எனக்கு குணா சாரும் ஷாலி சாரும் இது ABC டாக்கீஸோட விஷன் சொல்லும் போது எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரக்கு முன்னாடி நிறையா பேர்கிட்ட நிறையா டேலண்ட் இருக்குது. ஆனால் உள்ளே எப்படி வருது, நம்மளோட டேலண்ட் எப்படி ஷோகேஸ் பண்ணுறது, அதுக்கு உண்டான கரெக்டான பிளாட்ஃபார்ம் இருக்கா இல்லையான்னு நிறையா பேருக்கு நிறையா டவுட்ஸ் இருக்குது. அண்ட் அதுக்கு கரெக்டான வழி தெரியாது நிறையா பேருக்கு. So I felt that ABC Talkies definitely அந்த ஒரு கேப் இருக்குல்ல, ஓடிடி, யூடியூப் இதுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்குது, மெயின் ஸ்ட்ரீம் சினிமாக்குள்ளே போகிறதுக்கு ஒரு கேப் இருக்குது. அந்த ஒரு கேப் பிரேக் பண்ணுறதுக்கு கரெக்டான பிளாட்ஃபார்ம். அண்ட் ஜஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது, because ஒரு பிளாட்ஃபார்ம் தாண்டி ஒரு கம்யூனிட்டி க்ரியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது இதில். ஏன்னா it's not only about நம்ம ஒரு டேலண்ட் இருக்கா, ஓகே, நம்ம ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு ஒரு டிஎஸ்எல்ஆர் எடுத்துகிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் க்ரியேட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் க்ரியேட் பண்ணலாம். பட் அதுக்கு உண்டான என்னென்ன விஷயம் இருக்குது, சவுண்ட் இருக்கட்டும், எஃபெக்ட்ஸ் இருக்கட்டும், விஷுவல்ஸ் இருக்கட்டும், அதுக்கு என்னென்ன மென்டார்ஷிப் தேவை, அதுக்கு ஒரு கைடன்ஸ் தேவை, எல்லாமே இங்கே இந்த பிளாட்ஃபார்மில் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி க்ரியேட் பண்ணுது ABC talkies. So எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. And that is why I said immediately yes, I definitely want to be a part of this. And எனக்கும் ஒரு ஆக்ட்ரஸாக நீங்கள் நினச்சிருப்பீங்க, எப்போவுமே ஆன் ஸ்க்ரீன் தான் நீங்கள் எனக்கு பார்த்துருக்கீங்க. ஸோ இது எப்படி பிஹைண்ட் the scenes எப்படி நீங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுக்கிறீங்க? I feel that as an actress இது ஒரு ரொம்ப என்ரிச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் எனக்கு, because I am going to meet so many young film makers, be able to mentor them. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன கற்றுட்ருக்கேன் அவங்களுக்கு நர்ச்சர் பண்ண முடியும். So there'll be a lot of give and take and it'll be a very fulfilling எக்ஸ்பீரியன்ஸ்னு நான் ஃபீல் பண்ணேன். So it's a great initiative and definitely I feel that for young, independent, aspiring filmmakers இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். So a great place to monetize, to showcase your talent. நம்ம வெறும் நம்மளோட ரீஜன் தாண்டி இந்தியா லெவல், குளோபல் லெவலோட ஒரு ஆடியன்ஸ் கிடைக்குது இந்த பிளாட்ஃபார்மில். So I think it's a great initiative and thank you so much, Guna sir and Shali sir, for making me a part of this as a advisory member, as also a brand ambassador. Honestly, ABC Talkies vision was very, very enlightening. So, like I said, even in our first meeting, நம்ம பேசும்போது நான் இதுதான் சொன்னேன் that இங்கே நிறையா பேரியர்ஸ் இருக்கிறனால, நிறையா சேலஞ்சஸ் இருக்கிறனால, what happens is நல்ல டேலண்ட்க்கு சம்டைம்ஸ் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம போயிடுது. So the idea that ABC Talkies has to make a difference and to be able to help people, எனக்கு அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. So it has beyond just a business platform, like I said, அந்த ஒரு கம்யூனிட்டி க்ரியேட் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது. இந்த state of belongingness where every film maker, உங்ககிட்ட டேலண்ட் இருந்தால் போதும், you have an opportunity. அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, it's a purely merit based system. So உங்களோட ஃபில்ம் எவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த பிளாட்ஃபார்மில் அப்லோட் பண்ணும்போது. So that whole concept of no selection, no rejection, purely உங்களோட டேலண்ட் பேஸ் பண்ணி ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. That is why I was like, definitely this has to be taken to a bigger audience, not only from the global standpoint, but also for our independent aspiring filmmakers. Definitely it will be a life-changing opportunity for everybody. So that is why I think ABC Talkies has really caught my attention, and I would request each one of you, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இது சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறையா பேருக்கு நம்ம ரீச் பண்ணலாம், நிறையா ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு நம்ம ரீச் பண்ணலாம். இன்ஃபேக்ட் நம்மளுக்கு எல்லாருக்கூடயும் சினிமாவில் இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு டைரக்டர், ஒரு ஃபில்ம் மேக்கர், ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இந்த no selection process, no rejection process இருக்கும் போது பியூர்லி ஒரு மந்த் இருக்குது. இப்போது இந்த பிக் ஷார்ட்ஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் ஆகுது இன்னைக்குலேருந்து நவம்பர் 10th வரைக்கும் இருக்குது. So we still have one month, and one month is enough to be able to create a really nice short film. ஏன்னா anything between 5 to 120 minutes, 140 minutes, sorry, 5 to 40 minutes is a good enough film with the right, of course, the right storyline and the right content. So we still have time for one month, and அதனால தான் இந்த விண்டோ அவ்வளோ பெருசாக வச்சுருக்கோம் தட் இன்னைக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோன்னா இதுக்கப்புறம் கூட நிறைய பேருக்கு மைண்ட் செட் இருக்கும், ஐடியா இருக்கும், ஆனால் எப்படி இது கொண்டு போகிறது தெரியாமல் இருந்தால் இது ஒரு நல்ல opportunity. So I would say use பண்ணிக்கோங்க. Thank you.